வணக்கம். பிபிகேடிஜி அப்படின்னு ஏதோ சம் ஐடிங்க. அவர் ரெண்டு கேள்வி கேட்டிருக்கார். சார், வாஸ்து பிரம்மஸ்தானம் தலைவாசல் கணக்கீடு டைரக்ஷன் பார்க்கும் பொழுது போர்டிகோவை சேர்த்து கொள்ள வேண்டுமா, இல்லை முதல் அறையிலிருந்து அளவிட வேண்டுமா? அதாவது என்னென்னா பிரம்மஸ்தானம்னு சொல்கிறதுங்க. அதாவது என்னென்னா வீட்டின் மைய பகுதியை தான் பிரம்மஸ்தானம்னு சொல்கிறோம். அதை வந்து சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறோன்னா ஹார்ட்டுன்னு சொல்கிறோம். அதாவது ஹார்ட் ஆஃப் the home, இதயம், வீட்டின் இதயம்னு சொல்கிறோம். அந்த பகுதி மட்டும் எந்த விதமான கட்டிட பாதிப்புகள் இல்லாமல் அற்புதமாக இருக்கணும். எப்படி இருக்கணும் கட்டட பாதிப்புகள் இந்த சென்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பில்லர் வந்துடுறது வந்துடும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா லிஃப்டெல்லாம் கூட சில வீடுகளில் வைத்திருக்கிறாங்க. பிரம்மஸ்தானம் பாதிக்கப்பட்டால், பிரம்மம் அப்படின்றது, பிரம்மம் அப்படின்னாவே என்னென்னா உற்பத்தி. பிரம்மா தான் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு கடவுள். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் கூட விடியற் காலையை நம்ம என்ன சொல்கிறோம், பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறோம். அப்போ பிரம்மம்னா ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த பிரம்மஸ்தானம்ங்கிறது எந்த விதத்துலையும் பாதிக்கக்கூடாது. பிளைனாக இருந்தாவே போதும். அதனால தான் அந்த காலத்தில் தொட்டி கட்டி வீடுன்னு இருப்பாங்க. சென்டருக்கு கோட்டி ஆடு போச்சு, அது கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக விட்டுருவாங்க. இவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த பிரம்மஸ்தானம் தலைவாசல் டைரக்ஷன் வந்து பார்க்கும் போர்ட்டிகோவை சேர்த்து அளவிட வேண்டுமா அப்படின்னு கேட்குறாரு. போர்ட்டிகோ உங்கள் வீட்டுடன் இணைத்து கட்டப்பட்டிருந்தால் நீங்கள் அதையும் கணக்கு எடுத்துக்கணும். நாலு மூலையும் எடுத்துக்கணும். வடகிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலை, தென்மேற்கு மூலை, வடமேற்கு மூலை. இந்த நாலுமே ஒரு கற்பனை கோடு கிராஸ் போட்டிங்கன்னா, எக்ஸ் போல ஒரு கிராஸ் போட்டிங்கன்னா ஒரு சென்டர் பாயிண்ட் கிடைக்கும். அந்த சென்டர் பாயிண்ட்டு தான் இது நமக்கு பிரம்மஸ்தானன்றது சார். அதனால் நீங்கள் போர்ட்டிகோ வீட்டுடன் தாய் சுவற்றுடன் அட்டாச் ஆகிருந்தால் கண்டிப்பாக அதையும் எடுத்துக்கணும். அடுத்த கேள்வி, அவர் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு. சவுத் ஈஸ்ட் கிச்சன் மீன்ஸ் ஹோமோட சவுத் ஈஸ்ட் கார்னர் ஏரியாவா கிச்சனா, இல்லை பிளாட்டோட சவுத் ஈஸ்ட் கிச்சன் போடலாமா அப்படின்னு கேட்டு. அதாவது ஐயா, நீங்கள் வீடு கட்டுறீங்க, வீடு நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம், சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கணும்னு சொல்கிறோம். வீடு கட்டுகிற பொழுது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு இடத்துல வைக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். தலைவாசல் இங்கே வைக்கணும், படுக்கை அறை இங்கே வைக்கணும், விருந்தினர் அறை இங்கே வைக்கணும், டைனிங் இங்கே வைக்கணும். அப்படிங்கிற பொழுது கிச்சனை வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர் அக்னி மூலையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது வீட்டோட அக்னி மூலையில். பிளாட்டோட அக்னி மூலையில் கொண்டு போய் வச்சிங்கன்னா வீட்டை விட்டு வெளியே இருக்கும் கிச்சன். இன்றைக்கி ப்ராக்டிக்கலி தினமும் பகலிலும் இரவிலும் ஒவ்வொரு தடவையும் வெளில போய் வர முடியுமா? பாசிபிளாக கிடையாது. அதனால் வீடு கட்டுகிற பொழுது வீடு சதுர செவ்வகமாக இருக்க வேண்டாம். அந்த வீட்டோட தென்கிழக்கு மூலையில் இது இருந்தால் போதுங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் அவுட் சைட் கிச்சன் போடுறீங்க, வீட்டுக்கு வெளியேவும் ஒரு கிச்சன் வேணும் எனக்கு அப்படின்னா நீங்கள் தென்கிழக்கில் போடலாம். அதில் ஒரு விதி இருக்குது. காலையில் கார்னரில் போடுறேன்னு சொல்லிட்டு கிழக்கு சுவற்று கிழக்கு அந்த மூலையை மூடிடக்கூடாது.
ஸோ கண்டிப்பாக வீட்டை சுற்றி இடைவெளி விடணும். இப்போ வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. வீடு கட்டுகிற பொழுது கண்டிப்பாக காலி இடம் விட்டு தான் வீடு கட்டணும். அதனால் வீட்டிற்குள்ளே இருக்கிற இதை மட்டும் கணக்கு எடுத்துக்கோங்க ஐயா. அடுத்த கேள்வி வந்து S Sams ninety two eighty four அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. Sir, we can have the puja room in the north west corner of the house. Some people say that we should not have, please guide. அதாவது பூஜா அறையை வந்து வடமேற்கு மூலையில் வைத்துக் கொள்ளலாமான்னு கேட்குறாரு. அதாவது என்ன கேட்டிங்கன்னா பூஜை அறையை வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் வைங்க, எக்ஸப்ட் தென்மேற்கு மூலைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய சவுத்தில் சவுத்து மதுரை பக்கத்துலேருந்து ஆரம்பிச்சிட்டாவே நிறைய பேர் வீடுகளில் தென்மேற்கு மூலையில் வந்து பூஜை அறை இருக்குது. தென்மேற்கு அவாய்ட் பண்ணிடுங்க. என்ன கேட்டிங்கன்னா centre of middle of the west அது வந்து ரொம்ப நல்ல இடம். அதை விட்டிங்கன்னா நீங்கள் ஈசான மூலையிலும் வைக்கலாம். இவர் கேட்குறது வாயு மூலை. வாயு மூலையில் இன்னும் பிளான் பண்ணும்போது கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா மிடில் ஆஃப் ஈஸ்டில் வச்சிடலாம். மிடில் ஆஃப் சாரி வெஸ்ட், அதாவது பிரம்மஸ்தானத்திற்கு நேர் பின்னால். புரியுதுங்களா? முன்னாடி இதுக்கு முன்னாடி தான் பிரம்மஸ்தானத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். பிரம்மஸ்தானம் வந்து centre of the house, centre of the ஹவுஸுக்கு நேர் பின்பக்கம் நீங்கள் வந்து பூஜை அறை அமைச்சிட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்ட்டுங்க. அதனால் அதனால் நீங்கள் இன்னும் நீங்கள் பிளான் பண்ணலைன்னா தாராளமாக இந்த மாதிரி பிளான் பண்ணிக்குவாங்க. இல்லை நான் ஏற்கனவே பண்ணி கட்டியே முடிச்சிட்டேன், வாயு மூலையில் தான் எனக்கு பூஜை அறை இருக்குன்னா ஒன்றும் கவலை இல்லை, ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக வச்சு பூஜை பண்ணுங்கள். முதல்ல பூஜை பண்ணுங்கள், விளக்கு ஏற்றுங்க. தினமும் விளக்கு ஏற்றுனீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல நன்மை ஏற்படும். விளக்கு ஏற்றுங்க. மேற்கு சுவரில் சாமி படங்களை மாட்டி வச்சுங்க. குறிப்பாக குருவாயூர் அப்பன் படத்தை மாட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா வாய்ப்பு வாயு குருவும் வாயுவும் இருக்கிற சேர்ந்த இடம் தான் குருவாயூரப்பன். ஸோ அவர் அந்த இடத்துல இருக்கும்பொழுது உங்களுக்கு பெரிய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் வராது. ஆனால் கட்டளை என்றால் நான் சொல்கிற மாதிரி இந்த அமைப்பில் வைத்துக்கொண்டு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் கேட்டிருக்க வைத்தியநாதன் அப்படின்னு, தென்மேற்கு கார்னர் பிளாட் என்னிடம் உள்ளது. அவர்கிட்ட வந்து தென்மேற்கு கார்னர் பிளாட் அப்படின்னா என்னென்னா தெற்கிலும் ரோடு வருது, மேற்கிலும் ரோடு வருகிறது. அதை வாஸ்து நிபுணர்கள் கூறுவதிலிருந்து தெரு பார்வை உள்ளது என்று புரிந்து கொண்டேன். தெரு பார்வையின் பலன்களை எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்? மனை தெற்கு திசையில் ஐம்பத்தி ஏழு அடி நீளமும் மேற்கு திசை நாற்பது அடி அகலமும் கொண்டது. கிழக்கு வடக்கு திசையில் காலி இடங்கள் விட்டு கிழக்கு தலைவாசல் வைத்து வீடு கட்டலாமா? ஆலோசனை வழங்கி உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது என்னன்னாக்கா தென்மேற்கு கார்னர் பிளாட் அப்படின்னா இவருக்கு குத்தல் எதுவும் இல்லை. அதாவது இந்த கார்னரில் இருக்குது. இப்போ இந்த ரோட்லேருந்து வந்து தெருங்கிற போது தெரு பார்வை வருமா, ஸ்ட்ரீட் ஃபோக்கஸ்ம்பாங்க அது ஆங்கிலத்தில். அது வருகிற பாதிப்பு ஏற்படுமானா அதுலேயும் பாதிப்பு இருக்குது. தென்மேற்கு கார்னர் பிளாட்டை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். அதை கட்டுகிற பொழுது இந்த கார்னர் பிளாட்டில் இருக்கிற கட்டு வராமல் சரி செய்து கட்டணும். முதல்ல அதுதான் பண்ணணும். அடுத்ததாக என்ன பண்ணணும்னா இவர் கேட்குற மாதிரி வீடு கட்டலாம். நல்ல ஒரு வாஸ்து நிபுணரின் அறிவுரையை வாங்கிக்கோங்க. முக்கியமாக நீங்கள் தெற்குலேயும் கொஞ்சம் காலி இடம் விடணும், சாரி மேற்கிலையும் கொஞ்சம் காலி இடம் விடணும், தெற்கிலையும் கொஞ்சம் காலி இடம் விடணும். அதை விட அதிகமாக வடக்கிலும் கிழக்கிலும் காலி இடம் விடணும். ஏன் ஏன்னா சுற்றி காலி இடம் விடணுன்றது இப்போ ரூல். ஆனால் இதில் கண்டிப்பாக விட்டாகணும். சில பேர் நம்ம எப்பவுமே சொல்கிற ரூல் படி கிழக்கிலும் வடக்கிலும் அதிக காலி இடம் விடணும்னு ஃபுல்லாக தென்மேற்கு மூலை கொண்டு வந்தால் ஸ்ட்ரீட் ஃபோக்கஸ் வீட்டு மேலே விழுந்துடும். கொஞ்சம் காலி இடங்கள் விட்டுட்டு அதற்கப்புறம் வீடு கட்டணும். இதுக்கு வந்து நீங்கள் தகுந்த வாஸ்து நிபுணரின் ஆலோசனை எடுத்து, ஏன்னா தென்மேற்கு மூலை பிளாட்டை வந்து நீங்கள் கட்டுகிற பொழுது ஒரு வாஸ்து நிபுணரின் ஆலோசனை எடுத்து நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கின்ற நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை ஃபோக்கஸ் பண்ணி கட்டுங்க. நான் சொன்ன மாதிரி கிழக்கிலும் வடக்கிலும் அதிக காலி இடம் இருக்கணும். கண்டிப்பாக தெற்கிலும் மேற்கிலும் காலி இடம் விடணும். கொஞ்சம் விட்டு தான் நீங்கள் கட்டணும். சதுர செவ்வகமாக கட்ட வேண்டும். அதே சமயத்தில் பிரம்மஸ்தானம் பாதிக்காத அளவு கட்டணுங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு இந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதன் மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.